வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம Tirupur GR TAILOR சேனலில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு ப்ளவுஸ் கட் பண்ணுற வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ப்ளவுஸ் கட் பண்ணுற வீடியோவில் குறிப்பிட்ட ஒரு சைஸை மட்டும் தொடர்ந்து அதிகமான நண்பர்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. முப்பத்தி ஆறு சைஸ் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து என் வாழ்க்கையில் நான் முதல் முதல்ல ப்ளவுஸை வெட்டுறேன், எனக்கு இது நாள் வரைக்கும் நான் வெட்டினதே இல்லை, கத்திரி கையில் பிடிச்சதே இல்லை அப்படிங்கிற நண்பர்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. எனக்கு ஏற்கனவே டெய்லரிங் ஓரளவுக்கு தெரியும் அப்படிங்கிற நண்பர்கள் நேரடியாக நீங்கள் கிளாத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க என் லைஃப்பில் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம், இப்போ தான் நான் கட் பண்ணவே போகிறேன் அப்படிங்கிற பயமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் இந்த மாதிரி ஒரு பேப்பர். உங்கள்கிட்ட காலாண்டர் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா நியூஸ் பேப்பர் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பேப்பர் கட்டிங்கில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக பழகக்கூடிய நண்பர்களுக்காகவே நம்ம இன்றைக்கி வந்து நியூஸ் பேப்பர் எடுத்து வச்சுருக்கோம், ப்ளஸ் காலாண்டர் பேப்பர் எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்கோ, பேப்பர் வந்து வாட்டமாக இருக்கோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. என்கிட்ட காலாண்டர் சீட் இருக்குது, அதனால் காலாண்டர் எடுத்து வச்சுருக்கேன். முப்பத்தி ஆறு சைஸுடைய அளவு பார்த்திங்க அப்படின்னா இங்கே சைடில் வந்து நான் கொடுக்குறேன். இந்த சைஸ் இந்த அளவுகள் வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் இந்த சேம் இதே அளவை அப்படியே யூஸ் பண்ணி வெட்டி நீங்கள் தைச்சி போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு சில அளவுகள் வந்து உங்களுக்கு மாறுபடலாம், சரிங்களா? ஒரு சில அளவுகள் வந்து உங்களுக்கு மாறுபடலாம். எந்த அளவு மாறுதோ அந்த அளவு மட்டும் நீங்கள் மாற்றிட்டு நம்ம கட் பண்ணுற வீடியோவை அப்படியே நீங்கள் மேட்ச் பண்ணி கட் பண்ணி தைச்சி போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நமக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மார்க்கரு, ஒரு இஞ்சி டேப்பு, ஒரு பேப்பர். பேப்பர் வந்து ஒரு ரெண்டு பேப்பர் வேணும். நான் வந்து ஒரு பேப்பர் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கத்திரி, நல்ல ஒரு கத்திரி வந்து ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி டேப் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இஞ்சி டேப் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் மறக்காமல் ஒரு ஸ்கேல் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்கேல் எடுத்துகிட்டு கீழே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா மடித்து அடிக்கிறதுக்காக நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து மார்க் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரெண்டு இன்ச்சு பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு கலர் கோடு வந்து நேராக இருக்குது. ரெண்டு இன்ச்சுக்கு நைட்டாக ஒரு கோடு வந்து போடுறீங்க, போட்டாச்சுங்களா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுடைய உயரம். ப்ளவுஸோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாலரை இன்ச்சு. இந்தளவு நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கங்க மறக்காமல். உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலரை ப்ளஸ் தையலுக்காக மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு வந்து மேலே மார்க் பண்ணிக்கோங்க. உயரம் வந்து பதினாலு ப்ளஸ் தையலுக்காக மேலே ஒரு கால் இன்ச்சு வந்து நீங்கள் போட்டுவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கோடு வந்து இழுத்து விட்ருக்குங்க. இந்த கோடு கோடை வந்து சும்மா பயங்கர பெருசாகலாம் ரொம்பலாம் இழுக்க வேண்டாம், ஒரு ஆறு இன்ச்சுக்குள்ளே நீங்கள் இழுத்து விட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஆறு இருக்குது. மார்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு இருக்குது. முப்பத்தி ஆறை ரெண்டாக பிரிங்க. முப்பத்தி ஆறு உங்களுக்கு எப்படி பிரிக்கிறதுன்னு தெரில, எனக்கு இஞ்சி டேப்பை வச்சு நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரில அப்படின்னாலுமே இப்படி முப்பத்தி ஆறு எடுத்துக்கங்க. முப்பத்தி ஆறு ரெண்டாக எடுத்தீங்க அப்படின்னா பதினெட்டு இன்ச்சு வரும். பதினெட்டு வருதுங்களா? பதினெட்டு கூட ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு கூட்டிக்கங்க. பதினெட்டு ப்ளஸ் ரெண்டு அப்படின்னா இருபது இன்ச்சு வருது இல்லைங்களா? ஏன்னா நாலாக பிரிச்சிங்க அப்படின்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்பது இன்ச்சு வரும். ஒன்பது கூட ப்ளஸ் ஒரு இன்ச்சை வந்து கூட்டிக்கங்க.
சரிங்களா? அப்போ அப்படின்னா பத்து அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணிக்கங்க. கீழே இங்கே வந்து நம்ம இடுப்பளவு வந்து நம்ம எதுவுமே பண்ணலை, நல்லா நோட் பண்ணிக்க. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா பத்து கீழே மேலே பத்துன்னு போட்டு என்ன பண்ணுறோம்னா கோடு வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு வந்து இழுத்து விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம்னா பக்கத்தில் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். பக்கத்தில் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து என்ன பண்ணுறோம்னா ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறோம். இப்போ மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம்னா இந்த ஒன்றரை இன்ச்சும் கையோட ஒரு கோடு வந்து இழுத்து விட்டுக்கலாம். இழுத்து விட்டாச்சுங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம்னா இது வந்து மடிக்கிற அளவு, அதனால் இதை மார்க் பண்ணி விட்டுக்கலாம். தெரியாத நண்பர்கள் நல்லா கவனமாக பொறுமையாக பார்த்துங்க. இந்த கீழே வந்து நம்ம இந்த ரெண்டு இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லையா, இந்த ரெண்டு இன்ச்சு பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து நம்ம இப்படி மடித்து அடிக்கிறதுக்காக ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம விட்டுருக்கோம். அதனால் அந்த ரெண்டு இன்ச்சு விட்டுருங்க. இங்கிருந்து இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு எட்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கங்க. சைடில் எட்டு இன்ச்சுக்கு வந்து ஒரு மார்க் போட்டுட்ருங்க. மார்க் போட்டு ஸ்கேல் எடுத்து நேராக ஒரு கோடை போடுங்க. ஏன்னா இது வந்து மார்பு சுற்றளவு இல்லைங்களா? மார்பு சுற்றளவு எவ்வளவு? ஒன்பது ப்ளஸ் ஒன்று பத்து இன்ச்சு இருக்குங்களா? பத்து. இந்த அளவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்காக, இது வந்து தையல் அளவு. நல்லா நோட் பண்ணிக்கங்க. இது வந்து தையல் அளவு. அடுத்து பார்த்திங்கன்னா கழுத்து ஓப்பன் பகுதி. இந்த கழுத்து ஓப்பன் பகுதி தான் பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர்த்துக்கு பெரிய பிரச்சனையாகவே வரும். இந்த கழுத்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ரொம்ப அகலமாக போடுவாங்க, சிலர் பார்த்திங்கன்னா கழுத்து அகலம் வந்து குறைவாக போடுவாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த கழுத்துடைய ஓப்பன் பகுதியை மட்டும் நம்ம மாற்றிக்கணும். நமக்கு இந்த கஸ்டமர் கேட்டிருக்கக்கூடிய அளவு பார்த்திங்க அப்படின்னா கழுத்துடைய ஓப்பன் பகுதி நம்ம எவ்வளோ வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மூணு இன்ச்சு வைக்கிறோம். கழுத்து ஓப்பன் பகுதி வந்து ஒரு மூணு இன்ச்சு. பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஒரு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? பக்கத்தில் இங்கே ஒரு மூணு இன்ச்சு, இங்கே ஒரு மூணு இன்ச்சு. அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா கழுத்துடைய இறக்கம். இந்த மூணு இன்ச்சில் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபஸ்ட் இது வந்து கழுத்து பகுதி, நெக்கு பகுதி, இது வந்து ஷோல்டர் பகுதி. ஷோல்டர் பகுதியில் வந்து நம்ம எதுக்காக மூணு இன்ச்சு வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே அரை இன்ச்சு வந்து தையலுக்காக போயிடும், மீதி அரை இன்ச்சு தான் இருக்கும். இந்த ரெண்டரை இன்ச்சு தான் இருக்கும். இந்த ரெண்டரை இன்ச்சு பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் அளவாகவும் இந்த அரை இன்ச்சு பார்த்திங்கன்னா தையலுக்காகவும் போயிடும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பேக் கழுத்துடைய இறக்கம் வந்து எடுத்துக்கலாம். பின் கழுத்துடைய இறக்கம் பார்த்திங்க அப்படின்னா ஒன்பது இன்ச்சு கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா பின் கழுத்துடைய இறக்கம் ஒன்பது இன்ச்சுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணி விட்டுக்கலாம். ஒம்பது மார்க் பண்ணி விட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஷோல்டர் நம்ம கழுத்து பகுதி மூணு இன்ச்சு போட்டாச்சு. பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கழுத்து ஓப்பன் பகுதி மூணு, ஷோல்டர் பகுதி பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு போட்டிருக்கோம். இப்போ மூணு இன்ச்சு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நேராக ஒரு கோடு வந்து இழுங்க.
சரிங்களா? அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறோம்னா ஆம்கோல் வளைவு வந்து இழுத்துட்டுக்கிறோம். அதாவது இங்கேருந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு எடுத்து மார்க் பண்ணிக்கங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆம்கோல் வளைவு வந்து நீங்கள் வளைஞ்சு விட்டுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த கழுத்து பகுதி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராடாக வேணும் அப்படின்னாங்கன்னா இங்கே கீழே இறக்கி நீங்கள் வெட்டிக்கலாம். அதாவது இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டு நீங்கள் அந்த ஒரு இன்ச்சில் வந்து இப்படி அழகாக வரைஞ்சி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கழுத்து பகுதி வந்து நல்லா ஓப்பனாக அழகாக வரும். மார்க்கரை மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு கழுத்து பகுதியிலேருந்து வெட்டிக்கலாம். இந்த அளவு இருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகே, ஷோல்ட்ரு வித்தும் பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஷோல்டரை பொறுத்து நீங்கள் கூடுதலாக கேட்டாங்க அப்படின்னா கூடுதலாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து நம்ம சூப்பராக வந்து எடுத்தாச்சு. நம்ம தையல் பகுதிக்கு நம்ம எப்பவுமே என்ன பண்ணியிருப்போம், இப்போ இங்கே ஒரு கால் இன்ச்சு வந்து தையல் பகுதியாகவும் சைடில் ஒரு ஒன்றரை இன்ச்சு தையல் பகுதியாகவும் கீழே நம்ம மடித்து அடிக்கக்கூடிய பகுதி பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம மடிச்சிருவோம். ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு, சரி ஒரு அரை இன்ச்சு, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு மடிச்சிக்கும் போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ஃபினிஷிங்கில் நமக்கு தேவையான அளவு. அதே மாதிரி இங்கே ஷோல்டர்லேயும் பார்த்திங்க அப்படின்னா தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு போயிடும். கால் இன்ச்சு அரை இன்ச்சு நீங்கள் எவ்வளோ தையலுக்கு வர்றீங்களோ அதை மட்டும் மார்க் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா பதினாலரை இன்ச்சு வந்து நமக்கு தேவையான அளவு வந்து கிடச்சிரும், கிடச்சிருச்சு. இப்போ அப்படியே என்ன பண்ணுறோம்னா இதை மடிச்சாச்சுங்களா? ஓகே, இந்த பகுதி மேலே மடிக்க வேண்டாம், இது இப்படியே இருக்கட்டும். இந்த கீழே இந்த பகுதியை மட்டும் நம்ம மடிச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா பேப்பர் எடுத்துக்கலாம். ஸ்ட்ரைட் கட்டிங் தான் நம்ம இப்போ போட போகிறோம். அழகாக வந்து இப்படியே திருப்பிங்க, உங்கள் பக்கம் திருப்பி வச்சுக்கங்க. நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ அதே மாதிரி இந்த சைடில் ஃப்ரண்ட்டு கழுத்துக்கு வந்து நம்ம இந்த சைடில் தான் வரப்போகுது. அதனால் இங்கே என்ன பண்ணுறோம்னா இங்கே ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து எக்ஸ் கோடு போட்டு விட்டுக்குங்க. சரிங்களா? கழுத்து பகுதி வந்து இப்படி கரெக்டாக சேர்ந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆம்கோல் பகுதி இதெல்லாமே கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு ஸ்கேல் எடுத்து நேராக வச்சுக்கோங்க. ஸ்கேலை வச்சுட்டு ஆம்கோல் பகுதி எல்லாமே வரைஞ்சி விட்டுக்குங்க. கழுத்து பகுதி வந்து பாதியிலேயே நிறுத்திடுங்க. அதே மாதிரி சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து அதிகமாக எடுத்து கோடு ஒன்று இழுத்து விட்டுக்குங்க. அதே மாதிரி கீழே இங்கேயும் வந்து ஒரு கோடை போட்டு விட்ருங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிடலாம், எடுத்துடலாம். முன் கழுத்து பகுதி பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறரை இன்ச்சு கேட்டிருக்காங்க. முன் கழுத்து ஆறரை இன்ச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா மேலேருந்து ஒரு ஆறரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம்.
ஆறரைக்கு மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுங்க. ஒரு கோடு ஒன்று இழுங்க. அடுத்தது இங்கேயும் ஒரு கோடை வந்து இழுங்க. கோடை இழுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கங்க. முன் கழுத்து பகுதியை ஒரு இன்ச்சு வந்து மார்க் பண்ணி விட்டுக்குங்க. மார்க் பண்ணி விட்டு இந்த கழுத்துடைய வளைவு பகுதி பாருங்கள், இப்படி எடுத்து விட்டுக்குங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம அதிகமாக விட்டுருக்கோம். அதை நல்லா நோட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே குடையிறது கிடையிறது அந்த வேலை எல்லாமே வந்து நம்ம அடுத்தது பார்த்துக்கலாம். அடுத்தது இங்கே ஷோல்டரில் இங்கேருந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கங்க. ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சா? மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பேக் தட்டு வந்து இதுதான் அளவு இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுறோம்னா இங்கே ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கங்க. கீழேயுமே நமக்கு தேவையான அளவு இந்த அளவு தான். இங்கே ஒரு இன்ச்சிலேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதிமூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கங்க. ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி ஒரு பதிமூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இதுதான் நமக்கு சென்ட்ரளவு. அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னாலுமே சென்ட்ரு பகுதி எனக்கு தெரியலிங்க, எப்படி வரும்னு தெரியல அப்படின்னாலுமே ஒரு கோடும் கூடி நீங்கள் போட்டு விட்டுக்குங்க. சென்ட்ரு வந்து எனக்கு சரியாக தெரியாது, டவுட்டாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கோடும் கூடி நீங்கள் போட்டு விட்டுக்குங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா இங்கே நேராக ஸ்கேல் வச்சு ஒரு கோடு ஒன்று இழுத்துருங்க. கோடை போட்டுவிட்டு இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு, இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கங்க. நல்லா கவனமாக பாருங்கள். இங்கே ஒரு ரெண்டு இன்ச்சு, இந்தலையும் ஒரு இரண்டு இன்ச்சு. சரிங்களா? இந்த பகுதி சென்ட்ரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா? சென்ட்ரு பகுதியில் இப்படி ஸ்கேலை வைங்க. இங்கே இந்த ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிங்க பாருங்கள். மார்க் பண்ண பகுதியும் இதையும் வந்து இணைங்க. அதே மாதிரி இங்கே ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கு இல்லையா, இந்த சைடில் இந்த மார்க்கையும் இந்த சென்ட்ரு பகுதியும் வந்து இணைங்க. இணைச்சாச்சுங்களா? நமக்கு வந்து ஃப்ரண்ட் தட்டோடைய உருவம் வந்து கிடச்சிருச்சு. இந்த டாட் பிடிக்கிறது இதெல்லாமே வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வந்து நான் சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் வந்து பேட்டர்ன் போடுறதுக்கு மட்டும்தான் இது ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த முன் கழுத்து பகுதியில் ஃப்ரண்ட் தட்டில் இந்த ஆம்கோல், இது வந்து கழுத்து பகுதி, இது வந்து ஆம்கோல் பகுதி. சரிங்களா? இந்த கழுத்து பகுதி இருக்குது பாருங்கள். இந்த கழுத்து பகுதியில் நம்ம இங்கே எவ்வளோ விட்ருக்கோம், ஒரு அரைஞ்சு வந்துட்டுருக்கு இல்லையா? இதை வந்து என்ன பண்ணிக்கிறீங்க, கிராஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த பகுதி வந்து கொஞ்சம் அதிகமாகும், இங்கே வந்து காலஞ்சு வந்து கம்மியாக வந்து கட் பண்ணிக்கிற போகிறோம். அதுக்காக நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் பகுதியில் ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நெட்டுக்கும் போகாமல் நமக்கு இங்கே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தையல் விட்ருக்கு இல்லையா, இங்கே மார்க் பண்ணிக்கங்க. இங்கேருந்து அரை இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணுவேன். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டில் வந்து குடையறக்காக நம்ம மார்க் பண்ணிகிட்ருக்கோம். புரியல அப்படின்னாலுமே கேளுங்க. மறுபடியும் நியூஸ் பேப்பர் இல்லாமல் ஒரு ஒயிட் சார்ட்டில் வந்து நான் உங்களுக்காக மறுபடியும் அடுத்த வீடியோவும் நான் இதே சைஸ் வந்து போட போகிறேன். இதில் கொஞ்சம் சில மாற்றங்கள் பண்ணி போட போகிறேன். அளவு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ கொடுக்கக்கூடிய அளவுகள் வந்து நம்ம மார்க் பண்ணி இங்கே போட போகிறோம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கழுத்து பகுதி, இந்த ஃப்ரண்ட்டு கழுத்து பகுதியிலே பார்த்திங்க அப்படின்னா நிறையா மாற்றங்கள் இருக்குது. இப்போ நிறையா ப பேர் பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன்னா கழுத்து வந்து ஸ்ட்ரைட்டாக வேணும், கிராஸாக வேணும், மாடல் வேணும்லாம் கழுத்து பகுதியிலே வந்து கேட்குறாங்க. அவங்களுக்காக சில மாடல் எல்லாமே நம்ம பண்ண போகிறோம். இந்த கழுத்து கைப்பகுதி வெட்டும்போது இது வந்து பேக் தட்டு அளவு, இது வந்து ஃப்ரண்ட் தட்டு அளவு. ஃப்ரண்ட் தட்டில் வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு வந்து கம்மி பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த அரை இன்ச்சை வந்து இப்படி குடஞ்சி விட்டு இப்படி வெட்டிங்க. அதே மாதிரி சைடில் ஓகே ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம விட்டுருந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கழுத்து பகுதி ஃப்ரண்ட்டு கழுத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சுக்கு அரை இன்ச்சுக்கு வந்து நீங்கள் குடஞ்சி விட்டுக்கலாம். பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி கிராஸாக வந்து எடுத்துக்கங்க. இப்போ பேக் தட்டுக்கும் ஃப்ரண்ட் தட்டுக்கு இருக்கக்கூடிய இந்த வேறுபாடுகளை பாருங்கள், நல்லா பாருங்கள். தெரியுதுங்களா? இந்த கழுத்து பகுதி எவ்வளோ தூரம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரியுதா? எதனால் வந்து நம்ம இந்த பகுதியில் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில், அதாவது இந்த பட்டி சைடில் வந்து எதற்காக இந்த அளவுக்கு வந்து எங்கள் அதிகமாக கிளாத் விட்றோம் அப்படின்னா, இந்த பகுதி வந்து அவங்களுக்கு அந்த கப்பு வந்து பாயிண்ட் வரக்கூடிய பகுதி. இந்த பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒன்பதரை இன்ச்சு பத்து இன்ச்சு சொல்லி பாயிண்ட்டு கணக்கு இருக்குது. பட்டி வைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு போயிடும். இவ்வளோ தூரம் பார்த்திங்க அப்படின்னா உள்ளே போயிடும். அப்போ அப்படிங்கிற பர்ஃபெக்டான அளவு வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி நம்ம ஷேப்பெல்லாம் இப்படி பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா இப்படி உட்காரும் கரெக்டாக வந்து உட்காரையில் உங்களுக்கு என்ன ஆகுனா துணி வந்து அந்த லூஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அவங்க போடும்போது ஸ்ட்ரெச்சராக இருக்கும். அதற்காகத்தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வெட்டியிருக்கோம். இந்த வெட்டுறதுல இதில் இப்போ பேக் தட்டு ஃப்ரண்ட் தட்டு இதில் ஏதாவது குளறுபடிகள் இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக கேளுங்க, சொல்லித்தரேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா தெரியுட்டுங்கிறதுக்காக தெரியுதுங்களா? ஒரு பத்து இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டுக்குங்க. பத்து இன்ச்சுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணி விட்டுங்க. இந்த உயரம் தான் பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர்த்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். இங்கே ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து தையலுக்கு விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேக் தட்டையும் ஃப்ரண்ட் தட்டையும் வந்து இப்படி எடுத்து வைங்களேன். இப்படி எடுத்து வச்சிங்க அப்படின்னா இந்த அளவு எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். இந்த சைடு அளவு எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணுங்கள் பார்ப்போம். எவ்வளோ இருக்குது? மூணு இன்ச்சு இருக்குது இல்லைங்களா? நமக்கு மூணு இன்ச்சு இருக்கா? ஓகே, சைடில் மூணு இன்ச்சு, இந்த சைடில் எவ்வளோ இருக்குது? ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. அப்போ அப்படிங்கையில் இது வந்து சைடு பகுதி, சைடில் வந்து நம்ம இங்கே கால் இன்ச்சு விட்டுருக்கோம், அதை நோட் பண்ணிக்கங்க. அந்த கால் இன்ச்சு வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா ஒரு கோடு போட்டு விட்டுங்க. இங்கே மூணு, இங்கே ரெண்டே முக்கால், ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு கனெக்ட் பண்ணிக்கங்க. இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா மூணே கால் வைங்க. அதாவது இந்த கோட்டுக்கு மேலேருந்து ஒரு மூணே கால் வைக்கிறீங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே முக்காலுக்கு பொதுவாக மூணு இன்ச்சு வைங்க. இப்போ வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நேராக ஒரு கோடை போட்டு விடுங்க. இந்த கோடை போட்டுவிட்டு அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா இங்கிருந்து ஒரு மூணே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். நல்லா நோட் பண்ணிக்கங்க. மூணே கால், இங்கே தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு போயிடும். அதனால் மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அரை இன்ச்சை வந்து கம்மி பண்ணுங்கள். இந்த பகுதியில் ஒரு அரை இன்ச்சை குறைச்சிக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதையும் இதையும் இணைக்கிறீங்க. இணைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெடி ஆகிடும். பெல்ட் வந்து உங்களுக்கு பக்காவாக தயாராகிடும். இந்த கொக்கிப்பட்டி ஊக்குப்பட்டி சைடு வர பகுதியை பார்த்திங்கன்னா நம்ம கத்திரி வெட்டு வந்து போட்டு விட்டுக்கலாம். இப்போ பேக் தட்டு, ஃப்ரண்ட்டு தட்டு இதை வச்சு பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக பக்காவாக இருக்கும். தையலுக்கு காலஞ்சு போயிடும், ஒரு இன்ச்சு வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ இது முடிஞ்சிச்சு. கை வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போதைக்கு நீங்கள் பேக் தட்டு, ஃப்ரண்ட்டு தட்டு, பெல்ட்டு இந்த மூணுமே வந்து இப்போதைக்கு நீங்கள் வெட்டினீங்கன்னா போதும். முடிஞ்ச அளவுக்கு பயிற்சியும் முயற்சியும் எடுங்க. வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. ஒரு வருஷத்துக்கு நமக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் இருக்குது. முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் பார்த்திங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தைந்து விதமான வாய்ப்புகள் நமக்கு வந்து உருவாகிட்டே இருக்குது. அதற்காகத்தான் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு வருடமாக வந்து நம்ம குறிப்பிட்டே கொடுக்குறாங்க. அதற்காகத்தான் நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு உங்களுக்கு காலாண்டரே எடுத்திருக்கேன். ஒரு வருடத்துக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி சூப்பராக வந்து நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணுறதை வந்து பழகிக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை பார்த்தீங்க, முயற்சி பண்ணுங்கள். குறை நிறைகள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப்பில் அல்லது Facebookல அல்லது Instagramல ஏதாவது ஒன்றில் நமக்கு ஃபோட்டோஸ் அனுப்பி விடுங்க. அதில் ஏதாவது குறை நிறைகள் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்லித்தரேன். சிறப்பாக வந்து நீங்கள் கட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.